சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கிருபையினால் நம்மை அழைத்தவர், சத்தியத்தினாலே நம்மை உருவாக்குகிறவர், மகிமையினாலே நம்மை முடிசூட்டுகிறவர். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் நித்தியத்தோடு தொடர்புடைய ஒரு நோக்கத்தையும் நம்பிக்கையையும் தரிசனத்தையும் உடையவர்களாய் வாழ வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பின் ஆசையை நமக்குள்ளாக வெளிப்படுத்தினவர் நம்முடைய தேவாதி தேவன். அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது சோர்ந்து போன, சோகமான, வாடி போன, வறண்ட நிலையிலே வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. விடுதலையின் மூலமாக சந்தோஷத்தையும் தேவன் கொடுக்கிற அந்த நம்பிக்கையை நோக்கி முழு உற்சாகத்தோடும் வேகத்தோடும் விசுவாசத்தோடும் வளர்வதையும் தேவன் பார்க்க விரும்புகிறாரே. அந்த வாழ்க்கைக்கு தேவையான விடுதலையின் சத்தியம் உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிப்பதாக இருப்பதாக. இந்த வாழ்க்கையிலே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ மறுபடி பிறந்துட்டோம், சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், அவ்வளோதான் என்று சொல்லி அல்ல. நம்மை இந்த பூமியிலே ஒரு போட்டியிலே கலந்து கொள்ளுகிற, ஒரு ஓட்டப்பந்தயத்திலே ஓட வைக்கிற ஒரு இடத்துக்குள்ளே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு தேவையான சுபாவங்களிலே பொறுமையை குறித்து பார்க்கிறோம். சோதனைகள் வருகிற பொழுது சகித்து கொள்ளுகிற சகிப்புத்தன்மை, அது ஒரு பரீட்சையிலே நம்மை நிற்க வைக்கிறது, போட்டியிலே நம்மை பலந்து வைக்க வைத்திருக்கிறது. அதில் நாம் ஜெயிக்கிறதுக்கு தேவையான குணாதிசயமாக உத்தமத்தன்மை, உறுதியாய் நிலைத்திருத்தல் காரியத்தை பார்த்தோமே. அப்போது நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த வெற்றிக்காக போராட வேண்டும். போராடினுடைய முடிவிலே நாம் வெற்றி பெறுகிற பொழுது அந்த கிரீடத்தை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை, தரிசனத்தை வைத்தவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்போ ஒரு நபர் ஜெயிக்கிற பொழுது ஜெயித்தவருக்கு ஒரு பரிசாக அவங்க தலையிலே அந்த முடிசூட்டுகிற காரியம் நடக்கும். வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லி எல்லாருக்கும் முன்பாக கொடுக்கப்படுற அந்த பாராட்டு தான் அந்த அலங்கரிக்கும் மாலை என்று அழைக்கப்படுகிறது, அந்த கிரீடம் சூட்டப்படுகிற காரியம். அப்போது இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிற பொழுது போட்டிக்கான ஒழுங்குகளுக்கு உட்பட்டிருப்பது என்பது போட்டியிலே தான் ஜெயித்து பெற்று பரிசை பெற்றுக்கொள்வதற்கான தேவையான ஒரு காரியமாக இருக்கிறது என்பது எந்த ஒரு விளையாட்டு வீரன் நன்கு அறிந்தவனாக இருப்பான். போட்டி போடுவது மாத்திரமல்ல, அந்த போட்டிக்காக என்னென்ன ஒழுங்கு வைக்கப்படுகிறதோ அந்த ஒழுங்கின்படி போட்டியில் பங்கெடுத்து வெற்றி பெற வேண்டும். பங்கெடுக்கிற ஒரு கூட்டம் வெற்றி பெற மாட்டாங்க, பங்கெடுத்து வெற்றி பெறுவாங்க, ஆனால் ஒழுங்குக்கு உட்பட்டிருக்க மாட்டாங்க. இது ரெண்டுலையும் நிறைய பேர் மிஸ் ஆகிற பார்க்குறோம். அப்போ சிலருக்கு நல்ல திறமை இருந்து போட்டி போட்டி ஜெயிச்சிருப்பாங்க, ஆனால் ஒழுங்கின்படி செய்யாதனால பரிசு கிடைக்காம இருக்கும். சிலர் ஒழுங்கெல்லாம் கரெக்டாக கீப்பப் பண்ணி போட்டிக்கு வருவாங்க, ஆனால் வெற்றி பெற்றிருக்கிற காரியத்தில் வந்திருக்க மாட்டாங்க. சத்துருவை ஜெயிக்கிறதுக்காகத்தான் உங்களை என்னை கர்த்தர் அழைத்திருக்கிறார். சத்துருடைய தந்திரங்கள், அவனுடைய வஞ்சகங்கள், அவனால் வருகிற சோதனைகள், அவனால் வருகிற இடர பண்ணுற காரியங்கள், அவனால் வருகிற பலவிதமான தடுமாற்றத்துக்குரிய காரியங்கள், தடைக்கற்கள், இது எல்லாவற்றிலையும் நாம் ஒழுங்கின்படி அவனை ஜெயித்து தேவன் நமக்கு கொடுக்க போகிற அந்த முடிசூட்டுதலை, அந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரியத்தை மறந்துவிடக்கூடாது. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் வேறு எந்த குறுக்கு வழியோ அல்லது ஏதாவது விதத்தில் நான் ஜெயிச்சு பரிசு பெற்றோன்னு சொல்லி நினைக்க முடியாது. இப்போ இந்த பூமியில் வாழுகிற பொழுது நம்மை திசை திருப்பதற்கு பல விதமான வேத புரட்டுக்கள், கள்ள உபதேசங்கள், கள்ள போதனைகள், பலவிதமான நவீன காலத்தில் எழும்புகிற திடீர் திடீர்னு வருகிற புதிய புதிய வினோதமான உபதேசங்கள் நாம் அந்த கர்த்தர் கொடுத்திருக்கிற பந்தயத்திற்கான பரிசை பெறவிடாதபடிக்கு திசை திருப்ப முடியும், தடை செய்ய முடியும். ஆகவே உபதேசங்களை கேட்டு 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 அடிக்கடி இந்த உபதேசம் சரியில்லை, அந்த உபதேசம் சரியில்லைன்னு சொல்லி அந்த உபதேசத்துக்கு மாறும், அந்த உபதேசம் சரியில்லை, இந்த உபதேசம் சரியில்லைன்னு சொல்லி இதுக்கு மாறும் என்ற காரியமே இல்லை. சத்தியம் எப்பொழுதுமே மாறாதா இருக்கும். சத்தியத்தின்படி தேவன் வைத்திருக்கிற ஒழுங்கின்படி நாம் ஓட்ட பந்தயத்திலே அந்த போட்டியிலே பங்கெடுத்து முடிவிலே ஜெயித்தவர்களாக நின்று பரிசை பெற கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. அற்புதமான காரியங்களையும் நன்மையான காரியங்களையும் எப்பொழுதும் எங்களுக்கு தருகிறேன் வாக்கு பண்ணியிருக்கிற உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நாங்கள் இந்த பூமியில் வாழுகிற பொழுது தேவனுடைய ஒழுங்கின்படியும் போட்டியிட வேண்டும், வெற்றி பெறுகிற அளவுக்கும் போட்டியிலே பங்கெடுத்து நிற்க வேண்டும். அதற்கான குணாதிசயங்களை இந்த வார்த்தைகளில் நீங்கள் பேசுகிறவரே உம்முடைய பிள்ளைகளை இதை பிடித்து கொண்டு பலப்பட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.